Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு Friday vlog தான் பார்க்க போகிறீங்க. Friday vlog அப்படின்னாலே வந்து வீட்டில் இருக்கிறது, பிரியாணி சமைக்கிறது அப்படிலாம் இருக்கும். பட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸான ஒரு vlog-ஆ இருக்கும். ஸோ ஃபஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னாக்கா எனக்குமே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லிவிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்துட்டு ரொம்பவே புனிதமான ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம், மெக்காவுக்கு. எனக்கு வந்து ஒரு ஃபியூ டேஸாகவே வந்துட்டு அங்கே போகணுங்கிற மாதிரி ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சடனாக வந்துட்டு நாளைக்கு கிளம்பலாமா, எனக்கு போகணும், ஜும்மா தொழுகிறதுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அபியும் ஓகே சொல்லிட்டாங்க. சடன் பிளான் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்துட்டு தொழுகை மட்டும்தான் போக முடிஞ்சிச்சு. உம்ரா செய்கிற மாதிரி போக முடியல. பட்டு அங்கே போனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தனால ஓகே அப்படின்ட்டு டக்குன்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நம்ம மனசுக்கு தோணும் போது அந்த இடத்துக்கு போக கிடைக்கிற பாக்கியமே வந்து பெருசு அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒரு மணி நேரம் தான் எங்களுக்கு வந்து ஜித்தாலிருந்து அங்கே போகிறதுக்கு. ஸோ நாங்கள் வந்துட்டு எங்கள் காரில் வந்துட்டு எங்கள் காரை இங்கே பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து டாக்ஸி பிடிச்சி நாங்கள் அங்கே போயிட்டு இறங்கியாச்சு. நாங்கள் போய் இறங்கவும் ஜும்மா தொழுகைக்கான மக்கள் கூடுற நேரமும் கரெக்டாக இருந்துச்சு. எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஃபீலோடு நம்ம இருந்திருந்தாலும் ஸோ இந்த இடத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கும்போதே வந்து அந்த ஃபீல் வந்து அவ்வளோ லேஸ் ஆகிறது நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்கிட்ட வந்து நீங்கள் காபாவுக்கு போகும்போது எங்களுக்காக துவா செய்யுங்க, எங்களுக்காக துவா செய்யுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களோட எல்லாரோட துவாக்களும் ஹபுலாகணும் அப்படின்னு சொல்லி நான் இங்கே துவா கேட்டிருக்கேன் உங்கள் எல்லாருக்காகவும். எங்கிட்ட யாரெல்லாம் வந்துட்டு உங்களோட ஹலாலான துவாக்கள் வந்து ஹபுல் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து என்ன துவா பண்ண சொன்னீங்களோ எல்லாரோட துவாவும் கண்டிப்பாக வந்து ஹபுல் ஆகும். அல்லாஹ் வந்து உங்களோட நியத்துக்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவான் அப்படின்னு சொல்லி நான் இந்த இடத்துல அல்லாஹ்கிட்ட துவா கேட்டிருக்கேன். எங்களோட துவாக்களும் நிறைவேறணும் அப்படின்ட்டு நீங்களும் வந்துட்டு எங்களுக்காக துவா பண்ணுங்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் பிள்ளைங்கள இந்த உலகத்தில் உள்ள எந்தெந்த இடத்தையோ கூட்டிகிட்டு போய் நம்ம காட்டி அதில் கிடைக்கிற அந்த சந்தோஷத்தை விட இந்த இடத்துக்கு எங்களால் கூட்டிகிட்டு வர முடிஞ்சிருக்கே அப்படின்னு நினைக்கும் போதே வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அல்லாஹ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன். இதே பாக்கியம் எல்லாருக்குமே உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும். யாரெல்லாம் நியத்து வச்சுருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சுக்கிறேன். ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு சிறப்பான இடத்துக்கு வரக்கூடிய அந்த பாக்கியம் வந்து இந்த சின்ன வயசுலேயே அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது அது நம்மளோட குழந்தைங்களுக்கு கிடைச்சிருக்குங்கும்போது மனசுக்கு ரொம்பவே நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த இடத்துல எல்லா புகழுமே இறைவனுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த விலாகை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். நாங்கள் உள்ளே வந்துட்டு வந்து முதல்ல வந்து ஜம்ஜம் தண்ணி வந்து கொஞ்சம் குடிச்சிக்கிட்டோம். உள்ளே வரும்போதே வந்து டைமும் கரெக்டாக இருந்துச்சு, பாங்கும் சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து பெண்கள் ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பகுதியும் பிரித்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து ஆண்கள் ஒரு சைடும் பெண்கள் ஒரு சைடும் தொழுகிற மாதிரி இருந்துச்சு. சகீம் ஷகில் ஹபி எல்லாருமே வந்து அந்த சைடில் வந்து உட்காந்துருக்காங்க. நான் அப்படியே வந்து இந்த சைடில் வந்து உட்காந்துட்டேன்.
حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
ஜும்மாவோட தொழு வந்து ரொம்பவே சிறப்பாக வந்து தொழுது முடிச்சாச்சு. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தொழுததில் ஒரு சந்தோஷம் தான், அதுவும் மெக்கால தொழுததில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாத்துக்கும் பசி வந்துருச்சு போல். ஸ்நாக்ஸ் வந்து கையிலேயே வந்து நான் எடுத்து வந்திருந்தேன். ஆளுக்கு கொஞ்சம் போல் அப்படியே உட்காந்து கொறிச்சிட்டு ஸோ அங்கேருந்து அப்படியே வந்து நாங்கள் கிளம்புனோம். இந்த வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மெமரிஸாக இருக்கும். நாங்கள் இந்தியாவுக்கே போயிட்டோம் அப்படின்னாலுமே இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணுன்னு நினைக்கும் போது நம்ம இங்கே இருந்த அந்த ஒரு மூமெண்ட் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது இல்லையா? ஸோ அது எல்லாத்தையும் திரும்பி பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். குட்டீஸோட சைல்ட்ஹுட் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி வீடியோஸில் இருக்கும்போது அவங்களுமே பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இன்னுமே வளர்ந்து பார்க்கும்போது அந்த ஒரு ஃபேமிலியோடு இருந்த ஒரு பாண்டிங் அது எல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ்லேருந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எங்கெல்லாம் சேர்ந்து போயிருக்கோம், எப்படியெல்லாம் சேர்ந்து இருந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு அந்த அனுபவங்கள் எல்லாமே இந்த மாதிரி வீடியோஸில் கலெக்டாக இருக்கிறது ஒரு ஹாப்பியாக தான் இருக்குது. மேக்ஸிமம் வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் வந்து நமக்கு நம்ம குடும்பத்துக்கு நம்ம கொடுக்குற ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். இங்கேருந்தே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஹரத்துக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணோம். பட் எகரம் இல்லாத யாரையுமே வந்து உள்ளே விடல. அதனால் வந்துட்டு அப்படியே வந்து கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்கிட்டு பார்த்திங்கன்னா வெளில வந்துட்டோம். வெளில வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேறு ஒரு வழியாக திரும்பியும் வந்துட்டு கீழே வந்து சுத்தமாக அலோவ் பண்ணல. ஏன்னா எகரம் கட்டிட்டு உம்ரா செய்ய வரவங்கள மட்டும்தான் அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு நார்மல் ட்ரெஸ்ஸில் தான் போயிருந்தோம் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு உள்ளே வந்து அலோவ் பண்ணலனால மாடியிலிருந்து தான் வந்துட்டு ஹரத்தை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு.
இங்கேருந்து பார்க்குறதே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கீழே வந்து சுத்தமாக அலோவ் பண்ணலை. ஏன்னா வந்துட்டு உம்ரா செய்கிறவங்களுக்கு தான் அலோடு, ஏன்னா க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மாஷா அல்லாஹ், இங்கேருந்து பார்க்க கிடைச்சதே அவ்வளோ பெரிய சந்தோஷங்கிற மாதிரி இங்கேருந்து பார்த்தோம். ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கேருந்து பார்த்துட்டு ஸோ இங்கே வந்து ஒரு ரெண்டு ரக்காயத்து மாதிரி தொழுதுட்டு இங்கேயே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கேருந்து கிளம்புனோம். நீங்கள் மெக்காவுக்கு போகும்போது எங்களுக்காக துவா செய்யுங்கன்னு சொன்ன எல்லாரோட துவாக்களும் ஹபுலாகட்டும் அப்படின்ட்டு இந்த இடத்துல நான் வந்து துவா கேட்டுக்கிறேன். நீங்களும் உங்களோட துவாக்களை வந்துட்டு அல்லாஹ் வந்து ஹபுலாகட்டும். நீங்கள் உங்களோட ஹலாலான துவாக்களை வந்து இந்த இடத்துல கேளுங்க. அல்லாஹ் வந்துட்டு நமக்கு எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றி கொடுப்பான்னு நம்புகிறேன்.
A few moments later.
So நல்லபடியாக எங்களோட தொழுவெல்லாம் முடிஞ்சிடுச்சு. நல்லபடியாக வந்து ஹரத்தையும் பார்த்தாச்சு. அதோட வந்து நாங்கள் வெளில வந்தாச்சு. வெளில வந்துட்டு இந்த கிளாக் டவர் பில்டிங் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்துட்டு போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருக்கோம். எப்போ உம்ரா செய்ய வந்தாலுமே நாங்கள் வந்து இந்த பில்டிங்க்கு வந்துடுவோம். ஸோ இங்கே தான் வந்து ஃபுட் கோர்ட் இருக்குது. இங்கே வந்து லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். எனக்கு ஃபீவர் முடிஞ்சு சரியானதுலேருந்தே பார்த்திங்கன்னா சின்ன குட்டிக்கும் வந்துட்டு ஃபீவரு, அவனுக்கும் வந்து கோல்டு அந்த மாதிரி இருந்துச்சு. அவனையும் வந்து ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அதனால் அப்பப்போ அவன் முகம் சொணங்கும் போதெல்லாம் என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். ஓகேவாக தான் இருந்தான். ஸோ இந்த ஷாப் எல்லாமே வந்துட்டு இவங்க அபியோட ஒர்க் பண்ணுற அந்த கம்பெனியோட ஒரு ஷாப் தான் இது. அதான் அவங்க வந்து சொல்லிகிட்ருக்காங்க. நானும் கேட்டேன், உங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட் உண்டா அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஷாப்பிங் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டிக்கிறேன் அப்படின்னாங்க. பட் இந்த இடத்துல இருந்த முசல்லா வந்துட்டு பயங்கர சாஃப்ட்டு, நல்லா திக்காகவும் சாஃப்டாகவும் இருந்துச்சு. ஆனால் வந்து அதே சமயம் ரேட்டுமே வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு.
அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. இந்த இடத்துலலாம் வந்து ஷாப் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹஜ்ஜு டைமில் ஹஜ்ஜு பண்ண வரவங்க அண்ட் வந்துட்டு உம்ரா பண்ண வர ஃபாரினர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களாம் வந்துட்டு நிறைய இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு அங்கே பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்கள் முதல்ல சாப்பிட்ணும். அதுக்கு தான் வந்துட்டு நாங்கள் ஃபுட் கோர்ட் வந்ததே. ஸோ இங்கே வந்து ஸ்மாஷ் பர்கரும் அண்ட் வந்து கோக் அண்ட் ஸ்பெஞ்ச் ஃப்ரை இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு சாப்பிட்டுட்டு நல்லா எனர்ஜி ஆகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கேருந்து ஒரு மியூசியம் இருக்குது. சவுதியோட ஓல்டு திங்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு மியூசியம் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்துட்டு இதுக்கப்புறம் போகணும். ஸோ அங்கே போயிட்டு நிறைய நடக்க வேண்டியது இருக்குது. அதனால் நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன வாங்கினாலும் அதில் இருக்கிற வெஜ்ஜீஸை பார்க்கும்போது விரோதியை பார்க்குற மாதிரி பார்ப்பான் சின்ன குட்டி. ஸோ ஒரு பர்கரையே வந்துட்டு எப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கான் பாருங்கள், அதில் இருக்கிற வெஜ்ஜீஸ்லாம் எப்படி எடுத்து போடுறது அப்படின்ட்டு. உங்கள் வீட்டு குட்டீஸும் எப்படி இருப்பாங்களான்ட்டு சொல்லுங்கள். நான் வந்து சத்தம் போட்டுட்ருக்கேன், அதில் என்ன இருக்குது அது நீ இப்படி ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்க அப்படின்ட்டு. எனக்கு அதெல்லாம் பிடிக்காதில்ல, யாராவது எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டா சாப்பிடு, இல்லாக்கிட்டி ஒரு பக்கமாக எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இந்த பிள்ளைங்க எப்போ தான் வந்து இந்த வெஜிடபிளோடு சேர்த்து சாப்பிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தினமும் மெயின் தாட் வந்து வருது. அதே வந்துட்டு ஒரு கோக் குடிக்காத உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. பட் இந்த வெஜ்ஜீஸ் சாப்பிட வைக்கிறதுங்காட்டியும் போதும் போதும்னு தான் ஆகுது. ஸோ ஃபுட் கோர்ட் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு தேர்ட் ஃப்ளோருக்கு வந்துடுங்க. தேர்ட் ஃப்ளோர் வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக இல்லாமல் உங்களுக்கு வந்து ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட முடியும். செகண்ட் ஃப்ளோர்ல எல்லாமே வந்து சுத்தமாக உட்காரத்துக்கு கூட சேர்ஸே வந்து கிடைக்காது, ரொம்ப க்ரௌடாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு இந்த கிளாக் டவர் வரீங்க, இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபுட் கோர்ட் வரீங்க அப்படின்னாக்கா தேர்ட் ஃப்ளோருக்கு வந்துடுங்க. நல்லா பீஸ்ஃபுல்லாக உட்காந்து ரிலாக்ஸாக வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். ஸோ நாங்கள் எப்போவும் வந்து தேர்ட் ஃப்ளோர் வந்துடுவோம். வந்தோம் அப்படின்னாக்கா இந்த ஸ்மாஷ் பர்கர் தான் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இது வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்பிடுறது இங்கேருந்து.
வந்து பேனு பார்த்து சாப்பிடுற புள்ள எங்க புள்ள.
பர்கருக்கு பேனு பாம்பு எல்லாமே இருக்கே.
இன்றைக்கி டே வந்து எங்களுக்கு ஃபுல்லாக வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக ரொம்ப ஹாப்பியாக இப்படி தான் வந்து போச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். இன்றைக்கி நாள் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் இதோடு வந்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பி சொன்ன மாதிரி நாங்கள் அந்த மியூசியத்துக்கு தான் போக போகிறோம். அது வந்து இதோட சேர்த்து நான் ரொம்ப பெருசாகிடும் அந்த vlog வந்து தனியாக நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி எடிட்டிங்கில் தான் இருக்குது. டெய்லி vlog அப்படின்ட்டு நேம் வச்சுட்டு இப்படி வீடியோ போடாமல் இருக்கேனே அப்படின்னு சொல்லி எனக்கே ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படி இப்படி இருந்துட்டதுனால டக்கு டக்குன்னு வீடியோ ஒன்றுமே அப்லோட் பண்ண முடியல, ஒன்றுமே புதுசாகவும் ஷூட் பண்ணவும் முடியல. இதுக்கப்புறம் ஒரு ரிஃப்ரெஷ் ஆகி கரெக்டாக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்குமே ஒரு ரிலாக்ஸான vlog-ஆக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogs நம்ம சேனலில் வர மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். இனி ஒரு புது vlogகில் சந்திக்கலாம். பாய்.